உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தமிழுக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. இன்று நாம் பார்க்க இருக்க முக்கியமான ஒரு நோன்பு என்னன்னு பார்த்தீங்களா, Karadaiyan Nombu. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நோன்பு. கட்டாயம் சுமங்கலி பெண்கள் இதை கடைபிடிக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். இது சுமங்கலி பெண்களுக்கானவே நடத்தக்கூடிய ஒரு நோன்பு. நோன்புன்னா விரதம், சரிதானே? ஓகே. இந்த நோன்பை எப்படி நம்ம கொண்டாடலாம் அப்படிங்கிறதான் நான் இப்போ சொல்ல போகிறது. இந்த நோன்பு கொண்டாடணும் அப்படின்னா என்னைக்கு கொண்டாடணுங்கிறது ஒரு தேதி இருக்கு இல்லையா? இது எப்போ வருதுன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே இந்த நோன்பை வழிபாடு செய்யணும். இந்த நோன்புக்கு வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் யாருன்னா கௌரி. அவங்கள தான் வழிபாடு பண்ணணும். சரி, இந்த நோன்பு எப்படி உருவாகு அந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்களா, அதாவது மாசி மாதம் கடைசி நாள், பங்குனி ஆரம்பத்துக்கு முன்னால் அந்த கொஞ்ச நேரத்தில் தான் இந்த நோன்பு ஆரம்பிக்கணும்பாங்க. சரி, இந்த நோன்பு செய்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? கட்டாயம் ஃபஸ்ட்டு கௌரி தேவியோட திருவுருவ படம், அவங்களுக்கு ஒரு மாலை வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன தேவை? தலவாழை இலை, கரெக்டு தானே? பழம், தேங்காய். அப்புறம் நெய்வேத்தியமாக படைக்கிறதுக்கு என்ன விஷயம் தேவை? ம் வெண்ணெய், உருகாத வெண்ணெய், கெட்டியாக இருக்கணும் வெண்ணெய், வாங்கி வைங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று தேவை, என்னது? அடை. நீங்கள் நிறையா கடை தெரிஞ்சவங்க செஞ்சுக்கோங்க, தெரியாதவங்க கடையில் வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, ரெண்டு விஷயத்தையும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் வெத்தலை பாக்கு. அதோட ரொம்ப முக்கியமானது நோன்பு கயிறு, கரெக்டு தானே? இந்த விஷயங்களை வைத்து சுவாமியை பூஜை பண்ணுங்கள். அந்த கயிறு கட்டக்கூடிய நேரம் என்னன்னு பார்த்தீங்களா, அதிகாலை நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே கட்டிக்கோங்க. அன்னைக்கு தேதி மீண்டும் ஞாபகம் படுத்தணுமா? கட்டாயம் சொல்லுகிறேன் சகோதரிகளே. பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை, அதாவது நேரமாகவே நாலு மணிக்கு குளிச்சுட்டு சாமி படத்தெல்லாம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு, சாமி பூஜை முடித்தோன்னே அந்த கயிறை எடுத்து கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு என்ன பண்ணணும்னா சத்தியவான் சாவித்திரியோட கதையை படிக்கணும். அவங்களோட கதையை படிக்கணும். மறக்காமல் படிங்க. படிக்க தெரியாதவங்க யாராவது இருந்தாலும் கவலை வேண்டாம். ஃபேமிலியில் யாராவது இருந்தாங்களா படிக்க சொல்லி கேளுங்க. இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லைனாலும் யூடியூப்பில் போனீங்களா சத்தியவான் சாவித்திரின்னு போட்டிங்கன்னா நிறையா விஷயம் வரும். அவங்களோட கதைன்னு போடுங்க, யாராவது கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, அந்த கதையை கேளுங்க. ரொம்ப ஈஸியான விஷயம் தானே. நம்ம ஏதாவது இல்லைன்னா வருத்தப்படக்கூடாது. நான் மீண்டும் சொல்கிற விஷயம் என்னென்னா, லைஃப்பில் ஒன்று கிடைக்கலன்னா அதுக்கடுத்து என்ன சான்ஸ், அதுக்கடுத்து என்ன, அதுக்கடுத்து என்ன அப்படின்னு போனால் அதுக்கான விட தானாக வந்துடும். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்கிறது மாற்று கருத்தே இல்லை. கட்டாயம் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும்.
சரி, ஓகே. அப்புறம் இன்னொரு கேள்வி வரும், என்ன அது, இந்த கயிறு எத்தனை நாளைக்கு நான் கட்டியிருக்கிறது அப்படிங்கிறீங்க. கரெக்டாக மூன்று நாள் கட்டியிருக்கலாம், குறைஞ்சபட்சம் மூன்று நாள், அதிகபட்சமாக ஒன்பது நாள் கட்டியிருக்கலாம். இந்த ஒன்பது நாளும் பியூர் வெஜிடேரியனாக இருக்கணும். முக்கியமாக சுமங்கலி பெண்கள் என்ன சொல்லலாம், விரதம் இருக்கணும். அதனால் மூன்று நாள் இருக்கிறது நல்லது. ஒன்பது நாள் ஃபேமிலியோடு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னா கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா பெண்களுக்கே உரித்தான பிரச்சனை வரும். நான் சொல்கிறதுக்கான மீனிங் உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன் சகோதரிகளே. அதனால் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் விரத நாட்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிதானே? ரொம்ப சந்தோஷமான ஒரு தகவலை கேட்டோமா? கட்டாயம் இந்த நோன்பு கடைப்பிடிக்கலாமா? கடைப்பிடிக்கிறவங்க மட்டும் கீழே கமெண்டில் போடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓ, இத்தனை பேர் இந்த ஆண்டில் கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு. இந்த நல்ல தகவலை உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள், தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, ஃப்ரெண்ட்ஸு, குரூப் குரூப் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு நோன்பு. ஏன்னா எல்லாரும் தீர்க்க சுமங்கலியோடு இருக்கணும். நல்ல விஷயத்த நாலு பேர்த்துக்கு சொன்னால் நல்லதே நடக்கும். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.